எட்டாம் தேதி வரக்கூடிய புதன்கிழமையுடன் கூடிய நவமி, பத்தாம் தேதி வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, பதிமூணாம் தேதி வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், தை மாத அமாவாசையின் சிறப்பு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க, ஒவ்வொரு நாளைக்கு என்ன சிறப்பு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, வைகுண்ட ஏகாதசி எவையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும், என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி வருடத்தில் ஒரு முறை வருகிறது. சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது பத்தாம் தேதி. பல இடங்களில் சொர்க்கவாசல் திறப்பு, எல்லா பெருமாள் கோயில்கள்லையும் சொர்க்கவாசல் இருக்கும். சொர்க்கவாசல் இல்லாத ஒரு சில பெருமாள் கோயில்கள் இருக்கிறது. அதில் திருப்பதியும் ஒன்று. திருப்பதியில் சொர்க்கவாசல் கிடையாது. அங்கே வந்து சொர்க்கவாசலுக்கு பதிலாக பக்கத்தில் சன்னதிக்கு பதிலாக இன்னொரு வாசல் ஒன்று இருக்கிறது. அந்த வாசல் வழியாகத்தான் உள்ளே போகணும். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் இந்த கிரக தோஷங்கள் நீங்கும். பல பேர்த்துக்கு வந்து புரட்டாசி மாதம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனவங்களாம் இருக்காங்க. என்ன புரட்டாசி மாதம் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறாரு அப்படின்னு. புரட்டாசி மாதம் விரதம் இருப்பதும் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பதும் மிக மிக சிறப்பு. புரட்டாசி மாதம் விரதம் முப்பது நாள் நான் கடைபிடிக்கலைங்க, ஒரே ஒரு நாள் அப்படின்னா அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இந்த மாதத்துக்கு இரண்டு சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி, இன்னொன்று ஆருத்ரா தரிசனம். பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி, சிவபெருமானுக்கு ஆருத்ரா. ஸோ ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை அன்னைக்கு, மார்கழி திருவாதிரை தான் ஆருத்ரா. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். அன்று பௌர்ணமியும் ஆருத்ராவும் ஒன்றாகத்தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. இதெல்லாம் வந்து இயற்கை நிகழ்வுகள் சரியாக ஒத்துப்போகும். தை மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை, இந்த மாதம் மார்கழி முடிஞ்சு அடுத்து தை அமாவாசை வருது இல்லையா? தை அமாவாசையும் வேதிபாதம் நாமயோகமும் திருவோணம் நட்சத்திரமும் ஒன்றாகத்தான் வருமோ அதே போல் ஆருத்ரா தரிசனம் பௌர்ணமியில்தான் வரும். ஸோ பௌர்ணமியில் இந்த ஆருத்ரா நட்சத்திரம் சேர்ந்து வருவது அப்படிங்கிறதா மாங்கல்ய நோன்பு. இதெல்லாம் முதல்ல வைகுண்ட ஏகாதசிக்கு பார்த்துருவோம். வைகுண்ட ஏகாதசிக்கு அன்று முதல் நாள் நீங்கள் விழித்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்ற பேரில் சினிமாவுக்கு போகிறது, வீட்டில் சினிமா போட்டு பார்க்குறது, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இறை வணக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இறைவனோட நாமங்களை ஜெபிங்க, இறைவனுடைய கதைகளை படிங்க. ராமாயணம் படித்தால் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் ராமாயணம் புத்தகம் இருந்தால் வாங்கிட்டு வந்து ராமாயணம் படிங்க. நான் வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறேன், விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறது, யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்குறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெருமாளுக்கு உகந்தது அல்ல.
அதனால் ராமாயணம் படிங்க, மகாபாரதம் படிங்க. இறைவனோடு இணைந்திருக்கக்கூடிய நூல்களை படிக்கும் பொழுது நம்முடைய எண்ண ஓட்டத்தில் இறைவன் அங்கே இருக்கிறான். அப்போ இறைவனோடு இறைவனாக நாம் வெளிப்படுகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு. காலையில் சொர்க்கவாசல் திறப்பாங்க. நேராக போய் சொர்க்கவாசலில் உள்ளே போய் வெளியில் வந்தீங்க அப்படின்னா இறைவனை அடைந்ததாக அர்த்தம். நான் வருஷம் வருஷம் சொர்க்கவாசலில் போய் வர்றேங்கய்யா, வாழ்க்கையே மாறலைங்க அப்படின்னா நீங்கள் இறைவனை சரியாக உள்வாங்கவில்லை அப்படிங்கிறது அர்த்தம். சொர்க்கமாக நினைத்தே அந்த சொர்க்கவாசலுக்குள்ளே போகணும். ஏதோ கடமைக்கு போனோம், பெருமைக்கு போனோம், அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் பெருமாளை சேவிச்சுட்டு வர வரைக்கும் நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருக்கிறது நல்ல விஷயம். காலையில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் பெருமாளை சேவிச்சுட்டு அதன் பிறகு சாப்பிடுங்க. ஏகாதசி வாழ்க்கையில் ஒரு மிக மிக உயரத்துக்கு போகக்கூடிய ஒரு thithi. வாழ்க்கையில் ஏணிப்படி அப்படின்னா அது வந்து ஏகாதசி தான். ஸோ ஏகாதசி thithi வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல தொழில் துவங்குவதெல்லாம் இந்த ஏகாதசியில் நம்ம துவங்கலாம். வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் பெருமாள் வழிபாட்டுக்கு போகும் பொழுது செந்தாமரை மாலை கட்டி போடுங்க, வெண்தாமரை மாலை கட்டி போடுங்க. இதில் வந்து இந்த ஆண்டில் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் என்னென்னா, எட்டாம் தேதி புதன்கிழமையும் நவமி திதியும் ஒன்றாக வருகிறது. இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த மாதத்தில். இந்த தொழில் சம்மந்தமாக இருக்கிறவங்க, புரோக்கரேஜ் வேலை செய்கிறவங்க, அதாவது இடம் பூமி வாங்கி விற்கிறவங்க, சரியாக பேச வராத குழந்தைகள், இன்னும் பேசுறதுக்கு தடுமாறக்கூடிய குழந்தைகள், சரியாக படிக்காத குழந்தைகள் இவங்களுக்கு, அதே போல் தொழிலில் இடையில நின்று வேலை செய்கிறவங்க, தொழில் வந்து சரியாக அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க, நீங்கள் வந்து ஹயக்ரீவர் கோயிலுக்கு போய் நீங்கள் அவல் சர்க்கரை வாங்கி வச்சு ரெண்டு விளக்கு நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தால், புதன்கிழமையும் நவமியும் ஒன்றாக வருகிறது. அதனால் அதை பண்ணால் தொழில் ரீதியாக ரொம்ப ஒரு மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். அதே போல் ஒன்பதாம் தேதி தசமி, பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கோயிலில் போயிட்டு செந்தாமரை மாலை, வெண்தாமரை மாலை, அதே போல் துளசி மாலை கட்டி போட்டு விட்டு பெருமாள்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டு வாங்க. அப்படி ஒப்படைச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பதிமூணாம் தேதி பௌர்ணமி. ஸோ பௌர்ணமிக்கு ராமேஸ்வரம் வர்றவங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, ராமேஸ்வரம் வர்றவங்க மண் சிவ பூஜை முடிஞ்சிட்டு திரு உத்தரகோசமங்கையில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக பார்க்கலாம். ஏன்னா அங்கே தான் அன்றைக்கி மரகத நடராஜர் ஒரு நாள் முழுவதும் வைத்து நமக்காக காண்பிக்கிறாங்க. வருடத்தில் இந்த ஆருத்ரா தரிசனம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது மட்டும்தான் மரகத நடராஜரை நாம் பார்க்க முடியும். மற்ற நாட்கள்லாம் நடராஜர் மேலே சந்தனம் சாத்தியிருப்பாங்க, மரகதமாக அவரை பார்க்க முடியாது. மரகத நடராஜரை ஆருத்ரா தரிசனம் என்று மட்டும்தான் பார்க்க முடியும். அதே போல் சிதம்பரம் தில்லை போகிறவங்க இருக்கிறீங்க, சிதம்பரம் போனாலும் ஆருத்ரா பார்க்கலாம். எல்லா நடராஜர் கோயில்லையும் ஆருத்ரா பார்க்கலாம். ஆனால் இங்கே ஆருத்ரா அப்படின்னாலே உத்தரகோசமங்கை தான். உத்தரகோசை மங்க மங்கையில் ஆருத்ரா தரிசனம் பார்ப்பது மிக மிக சிறப்பு. சிவபெருமானை அப்படியே கண்கொள்ளா காட்சியாக அங்கே பார்த்து விடலாம். பதிமூன்றாம் தேதி பௌர்ணமியுடன் கூடி வருகிறது. அதனால் இந்த நாட்கள்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆருத்ரா தரிசனம் பார்க்கும் வரைக்கும் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கொள்ளாமல் போய் இறைவனை பார்ப்பது மிகவும் சிறப்பு. வயிறு காலியாக இருக்கும்போது தான் நமக்கு நிறைய எண்ண ஓட்டங்கள்லாம் வேலை செய்யும். நிறைய சாப்பிட்டிங்கன்னா மத மத போயிடும். அதனால தான் விரதம் இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் விஷயம். திருவாதிரை நோன்பு கொண்டாடுறவங்க, தாலி மாற்றி கட்டுறவங்க அதெல்லாம் வந்து கடைப்பிடிங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தாலி சரடு மாற்றுறது, திருவாதிரை களி செய்வாங்க. நம்ம அனிதா கூட திருவாதிரை களியெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து நம்ம ஆஃபீஸில் கொடுப்பாங்க. திருவாதிரை களி செய்வது, திருவாதிரை நோன்பு, காக்கடையார் நோன்புன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ திருவாதிரை நோன்பு கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். மார்கழி மாதமே ஒரு பொன்னான மாதம். நம் முன்னோர்கள் நமக்காக அருட்கொடை கொடுத்த மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ராவை மிஸ் பண்ணிடாதீங்க. வருடம் முழுவதும் நமக்கு வேலை இருக்குது. வருடத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் ஒதுக்கி இறைவனை பார்ப்பதற்கு நேரம் செலுத்துங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். சிவன் கோயிலுக்கு போகும் பொழுது இலுப்ப எண்ணெயில் தீபம் போட்டுவாங்க. அங்கே போய் தள்ளிக்கிட்டு போய் அப்படி போய் பார்க்காதீங்க. பொறுமையாக நின்று சிவபெருமானை பாருங்கள். சொக்கநாதரின் அருள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியாக பெருகும். அதே போல் பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதி பொங்கல் இருக்கிறது. பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. வரக்கூடிய தை மாதம் பிறக்க இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். பலருக்கும் இந்த தை மாதம் பிறந்து வழி பிறந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் சொக்கநாதரை நான் வேண்டிக்கிறேன். அதுக்கு முன்னோட்டமாக வைகுண்ட ஏகாதசியும் ஆருத்ரா தரிசனத்தையும் ஒன்றாக பார்த்து வாழ்க்கையில் வரக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும். அதான் மார்கழியில் போய் இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறந்தே தீரும். இனி வரக்கூடிய காலம் நிம்மதியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் இறைவா அப்படின்னு போய் நல்லபடியாக வேண்டிட்டு வாங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வரக்கூடிய தை அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தை அமாவாசை, வேதிபாதம் நாமயோகம், திருவோணம் natchathiram இது எல்லாமே ஒன்றாகத்தான் வரும். வருடத்தில் ஒரே ஒரு நாள் முன்னோர்களுக்கு thithi கொடுப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இது வந்து வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை, முப்பதாம் தேதி வேதிபாதம் இருக்கிறது. இருபத்தி ஒம்பது முப்பது இரண்டு நாட்களுமே thithi கொடுப்பதற்கு உகந்த நாட்கள். ஸோ நீங்கள் இருபத்தி ஒன்பதில் கொடுத்தாலும் சிறப்பு, முப்பதாம் தேதி கொடுத்தாலும் சிறப்பு. ஆனால் முப்பதாம் தேதி அமாவாசை இருக்காது. ஆனால் வேதிபாதம் திருவோணமும் முழுமையாக இருக்கும். மற்றது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி இதெல்லாம் ஒன்றாக கலந்து முன்ன பின்ன வரும். ஆனால் ஒன்றா வரும். அந்த நாளில் கண்டிப்பாக அது இருக்கும். அதனால தான் அதான சிறப்பு. இது வரைக்கும் உங்கள் முன்னோர்களுக்கு தீர்ப்பண காரியங்கள் செய்யாமல் இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வருட திதியை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இந்த நாள் மிக மிக அருமையான நாள். மாந்தி மாந்திங்கிற கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது கேரளாவில் மட்டும்தான். மாந்தி வந்து கேரளா போனீங்கன்னா தான் வேலை செய்யும். ஸோ மா கேரளா போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மாந்தி சுத்தமாக வேலை செய்வதில்லை, நல்ல வேலையவே செய்கிறார், தீமைகள் எதுவும் செய்வதில்லை. அதுக்காக தான் கேரளா. ஸோ பரசுராமர் கோயிலில் போய் thithi கொடுத்தீங்கன்னா மாந்தி உங்களுக்கு நன்மையாக மாற ஆரம்பிப்பார். இந்த நல்ல நாட்களை எல்லாம் கடைபிடியுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.